இப்போ இந்த பிளான்ட்டோட ரூட் எங்கே இருக்குன்னு சொல்லுங்க பார்ப்போம். ரூட் எங்கே இருக்குன்னு யோசிக்கிறீங்களா? ஒரு நிமிஷம் இருங்க. ரூட் இங்கே இருக்கு. கரெக்ட். நீங்கள் எப்போவாவது யோசிச்சிருக்கீங்களா ஏன் நிலத்துல வாழ்கிற எல்லா பிளான்ட்ஸோட ரூட்ஸும் மோஸ்ட்டாக மண்ணுக்கடியில் இருக்குன்னு? ஏன்னா மண்ணில் இருந்து தண்ணியை உறிஞ்சிக்கிட்டு அந்த பிளான்ட்ஸ் உயிர் வாழ்கிறதுக்கு அந்த ரூட்ஸ் தான் ஹெல்ப் பண்ணும். இப்படி பிளான்ட்டோட ஒவ்வொரு பார்ட்டும் ஒவ்வொரு வேலையை செய்கிறதுக்காக குறிப்பிட்ட இடத்துல அமைஞ்சிருக்கும். ஸோ இன்னைக்கு இந்த வீடியோவில் பிளான்ட்டோட ஸ்ட்ரக்சரை பற்றியும் ஃபங்க்ஷனை பற்றியும் தான் பார்க்க போகிறோம். என்னதான் ஒவ்வொரு பிளான்ட்டையும் மரம், செடி, கொடின்னு வகை வகையாக கிளாஸிஃபை பண்ணாலும் நிலத்தில் வாழக்கூடிய எல்லா பிளான்ட்ஸுக்கும் பொதுவாக சில அமைப்புகள் இருக்கும். பூ பூக்கக்கூடிய எல்லா பிளான்ட்ஸ்லையும் ரெண்டு பார்ட் இருக்கும். ஒன்று ரூட் சிஸ்டம், அதாவது வேர் தொகுப்பு, அது நிலத்துக்கு கீழேயும், இன்னொன்று ஷூட் சிஸ்டம், அதாவது தண்டு தொகுப்பு, அது நிலத்துக்கு மேலேயும் இருக்கும். முதல்ல இந்த தண்டு தொகுப்பை பற்றி பார்ப்போம். இந்த தண்டு தொகுப்புல தண்டு, இலைகள், பழங்கள் மற்றும் பூக்கள்லாம் அமைஞ்சிருக்கு. இதுல முதல்ல தண்டை பத்தி பார்க்கலாம் வாங்க. இந்த ஷூட் சிஸ்டமோட மெயின் ஆக்சிஸ், அதாவது நடுவுல இருக்க குச்சி மாதிரியான அமைப்பை தான் நம்ம ஸ்டெம், அதாவது தண்டுன்னு சொல்றோம். இந்த ஸ்டெம் சன்லைட்டை நோக்கி வளரும். இப்படி சன்லைட்டை நோக்கி வளர்றதுனால இந்த ஸ்டெம்மை பாசிட்டிவ்லி போட்டோட்ராபிக்னு சொல்றோம். இந்த ஸ்டெம் பாசிட்டிவ்லி போட்டோட்ராபிக்கா இருக்கான்னு நீங்களே ஒரு சின்ன ஆக்டிவிட்டி மூலமா செக் பண்ணி பார்க்கலாம். ஒரு தொட்டியில வளர்ற பிளான்ட்டை எடுத்துக்கோங்க. அதை ஒரு ஜன்னலுக்கு பக்கத்துல நிழல்ல வச்சுட்டு அப்சர்வ் பண்ணி பாருங்க. அந்த பிளான்ட்ல இருக்க ஸ்டெம்மோட டிப் ஜன்னல் ஓரமா வர சன்லைட்டை நோக்கி வளரும். இப்படி சன்லைட்டை நோக்கி வளர்றதுனால இத பாசிட்டிவ்லி போட்டோட்ராபிக்னு சொல்றோம். இந்த ஸ்டெம்ல நோட்ஸும் இன்டர்நோட்ஸும் இருக்கும், அதாவது கணுக்களும் கணுவிடை பகுதிகளும் இருக்கும். இதுல லீவ்ஸ் வளர்ற இடத்தை தான் நம்ம நோட்ஸ்னு சொல்றோம். ரெண்டு நோட்ஸ்க்கு நடுவுல இருக்க பகுதியை தான் நம்ம இன்டர் நோட்ஸ்னு சொல்றோம். ஒரு இலைக்கும் ஸ்டெம்முக்கும் நடுவுல இருக்க கோணத்தை இலை கோணம்னு சொல்லுவோம். இந்த இலை கோணத்துல தோன்றக்கூடிய மொட்டை கோண மொட்டுனும், அதே மாதிரி ஒரு ஸ்டெம்மோட நுனியில இருந்து தோன்றக்கூடிய மொட்டை நுனி மொட்டுனும் சொல்றோம். சரி, இப்போ இந்த ஸ்டெம்ல என்னெல்லாம் இருக்கும்னு பார்த்தோம்ல, அடுத்து இந்த ஸ்டெம்மோட முக்கியமான ஃபங்க்ஷன்ஸை பத்தி பார்ப்போமா? இந்த ஸ்டெம் தான் அந்த பிளான்ட்டோட லீவ்ஸ், ஃப்ளவர்ஸ், ஃப்ரூட்ஸ்னு எல்லா பார்ட்டையும் உறுதியாக தாங்கி பிடிக்க சப்போர்ட் பண்ணுது.
இந்த ஸ்டெம் தான் மண்ணில் இருந்து ரூட்ஸ் உறிஞ்சிக்கிற தண்ணியையும் கனிமங்களையும் அந்த பிளான்ட்டோட மற்ற எல்லா பார்ட்ஸுக்கும் எடுத்துட்டு போகும். அதோட சேர்த்து அந்த பிளான்ட்டோட இலைகள்ல உருவாக்கப்படுற உணவை மற்ற எல்லா பார்ட்ஸுக்கும் கொண்டு போய் சேர்க்கவும் உதவுது. இது மட்டும் இல்லாம சில ஸ்டெம்ஸ்லாம் உணவை தனக்குள்ள சேமிச்சு வைக்கவும் உதவுது. உதாரணத்துக்கு கரும்பையும் உருளைக்கிழங்கையும் சொல்லலாம். சரி, ஸ்டெம் தான் பிளான்ட்டோட எல்லா பார்ட்டுக்கும் வாட்டரை எடுத்துட்டு போய் சேர்க்குதுன்றதை எப்படி தெரிஞ்சுக்கிறது? வாங்க அதோட எக்ஸ்பெரிமெண்ட் மூலியமா பார்ப்போம். ஒரு ஒயிட் கலர் பூ இருக்க செடியோட ஸ்டெம்மை கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் ரெட் இங்கை தண்ணியில மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அந்த கட் பண்ண பிளான்ட்டை அந்த ரெட் இங்க் சொல்யூஷன்ல டிப் பண்ணி வச்சிடுங்க. ஒரு 3 to 5 ஹவர்ஸ்க்கு அப்புறம் அந்த ஸ்டெம் அந்த ரெட் கலர் தண்ணியை உறிஞ்சிக்கிட்டு லீவ்ஸ், ஃப்ளவர்ஸ்னு எல்லாமே லைட்டா ரெட் கலர்ல மாறுறத நம்மளால பார்க்க முடியும். இது மூலமா ஸ்டெம்ஸ் வாட்டரை கண்டக்ட் பண்ணுதுன்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததா லீவ்ஸை பத்தி பார்ப்போமா? ஒரு பிளான்ட்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா முதல்ல உங்க கண்ணுக்கு தெரியறது கிரீன் கலர்ல இருக்க லீவ்ஸ் தானே. அந்த லீவ்ஸை ஸ்டெம்மோட இணைக்கிற காம்பை நம்ம பீட்டியோல், அதாவது இலை காம்புன்னு சொல்றோம். அந்த லீஃபோட தட்டையான அமைப்பை நம்ம leaf lamina or leaf blade, அதாவது இலைத்தாள் அல்லது இலைப்பரப்புன்னு சொல்றோம். அந்த லீஃப் லாமினாவோட மிடில்ல நரம்பு மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்கும். அதை தான் நம்ம மிட்ரிப், அதாவது மைய நரம்புன்னு சொல்றோம். அந்த மெயின் வெயின்ல இருந்து நிறைய குட்டி குட்டியா நரம்புகள் தோன்றும். அதை தான் நம்ம கிளை நரம்புகள்னு சொல்றோம். அந்த லீஃபோட எந்த நுனி பகுதி ஸ்டெம்ல இருக்க நோடோட இணைஞ்சிருக்கோ அதை தான் நம்ம லீஃப் பேஸ், அதாவது இலை அடிப்பகுதி அப்படின்னு சொல்றோம். சில லீவ்ஸோட அடிப்பகுதியில ரெண்டு சைட்லையும் முள் மாதிரி ரெண்டு அமைப்பு இருக்கும். அதுக்கு பேரு தான் ஸ்டிப்யூல்ஸ், அதாவது இலையடி செதில்கள். சரி, இந்த லீஃப் ஏன் கிரீன் கலர்ல இருக்குன்னு யோசிச்சிருக்கீங்களா? ஆமா, இலைகள்ல பச்சை நிறம் வரத்துக்கு காரணம் பச்சையம், அதாவது குளோரோஃபில் அப்படிங்கிற நிறமிகள் தான். இதுதான் பிளான்ட்ல நடக்கக்கூடிய முக்கியமான செயல்முறையான போட்டோசிந்தசிஸ், அதாவது ஒளிச்சேர்க்கை பண்ண உதவுது.
நம்ம சுவாசிக்கிறதுக்கு லங்ஸ், நோஸ்லாம் இருக்குல்ல, அப்போ இந்த பிளான்ட் எப்படி சுவாசிக்கும்னு எப்பயாவது யோசிச்சிருக்கீங்களா? அந்த இலைகளோட பின்பக்கத்துல சில துளைகள் இருக்கும். அதை தான் நம்ம ஸ்டொமேட்டா, அதாவது இலை துளைகள் அப்படின்னு சொல்றோம். இந்த லீஃப்ல இருக்க ஸ்டொமேட்டா வழியா தான் அந்த பிளான்ட்ல ரெஸ்பிரேஷன் நடக்கும். அது மட்டும் இல்லாம இந்த ஸ்டொமேட்டா வழியா டிரான்ஸ்பிரேஷன், அதாவது நீராவி போக்கும் நடக்கும். அதாவது அந்த பிளான்டோட இலைகள்ல இருக்க நீர் அதிக வெப்பத்தினால நீராவியா மாறி இலை துளை வழியா அட்மாஸ்பியருக்கு போயிடுது. உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட் சொல்லட்டா? விக்டோரியா அமேசானிகா அப்படிங்கிற ஒரு பிளான்டோட இலையால 3 மீட்டர்ஸ் வரைக்கும் வளர முடியும். அந்த ஒரு லீஃபுக்கு 45 கிலோ இருக்க ஒரு மனுஷனை தாங்குற திறன் இருக்காம். இந்த மாதிரி லீவ்ஸ்லாம் பெருசு பெருசாவும் இருக்கும், குட்டி குட்டியாவும் இருக்கும். ஏன் சில பிளான்ட்ஸுக்கு எக்ஸப்ஷனலா லீவ்ஸே இல்லாம கூட இருக்கும். ஒரு பிளான்ட்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுல பசுமையா இருக்க இலைகளும் கலர் கலரா இருக்க பூக்களும் பழங்களும் தானே நம்ம கண்ணுக்கு தெரியும். இதோட வேர்களை நம்மளால பார்க்க முடியாது. என்னதான் மண்ணுக்கு அடியில இருக்க இதோட வேர்களை நம்மளால பார்க்க முடியலனாலும் அந்த வேர்கள் இல்லைன்னா இந்த பிளான்டால வளர இல்லை, உயிர் வாழவே முடியாது. வேர் அப்படிங்கிறது அந்த பிளான்டோட மெயின் ஆக்சிஸான ஸ்டெம்முக்கு கீழே இருக்க பகுதி. ரூட்ஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுல நோட்ஸ் அண்ட் இன்டர்நோட்ஸ், அதாவது கணுக்களும் கணுவிடை பகுதிகளும் இருக்காது. பெண்ணோட டிப்புல எப்படி கேப் இருக்கோ அதே மாதிரி ஒவ்வொரு ரூட்டோட டிப்புலையும் ஒரு மூடி மாதிரி ஒன்று இருக்கும். அதை தான் நம்ம ரூட் கேப், அதாவது வேர் மூடின்னு சொல்றோம். அந்த ரூட் கேப்புக்கு கொஞ்சம் மேல பிரஷ்ல இருக்க மாதிரி நிறைய நூல் மாதிரி சில ஸ்ட்ரக்சர் இருக்கும். அதை தான் நம்ம ரூட் ஹேர்ஸ், அதாவது வேர் தூவிகள்னு சொல்றோம். அது மட்டும் இல்லாம இந்த பிளான்ட்ஸோட ரூட்ஸ்லாம் நிலத்தை நோக்கி வளர்றதுனால இத பாசிட்டிவ்லி ஜியோட்ராபிக், அதாவது நேர் புவிநாட்டம் உடையவைன்னு சொல்றோம். இந்த ரூட் சிஸ்டம்லயே ரெண்டு வகை இருக்கு. ஒன்னு டேப் ரூட் சிஸ்டம், அதாவது ஆணிவேர் தொகுப்பு. இன்னொன்னு ஃபைப்ரஸ் ரூட் சிஸ்டம், அதாவது சல்லிவேர் தொகுப்பு. இப்போ முதல்ல டேப் ரூட் சிஸ்டம் பத்தி பார்ப்போமா? இந்த ரூட் சிஸ்டம்ல ஒரே ஒரு தடியான ரூட் மட்டும் ஆணி இறங்குற மாதிரி மண்ணுக்குள்ள இறங்கும்.
இதுல மண்ணுக்கிட்ட இருக்க ஒரு சைட் தடிசாவும் மண்ணுக்கு அடியில தள்ளி இருக்க இன்னொரு சைட் தடிமன் குறைஞ்சும், அதாவது டேப்பர் ஆகி ஆகி கூர்மையாவும் இருக்கும். இப்படி விதையில இருந்து முதல்ல வளரக்கூடிய முளை வேரை நம்ம பிரைமரி ரூட், அதாவது முதல் நிலை வேர்னு சொல்றோம். அதுல அந்த பிரைமரி ரூட்ல இருந்து டைரக்டா முளைக்கிற ரூட்டை செகண்டரி ரூட், அதாவது இரண்டாம் நிலை வேர்கள்னும் சொல்றோம். அடுத்து இந்த செகண்டரி ரூட்ஸ்ல இருந்து டெரிஷியரி ரூட்ஸ், அதாவது மூன்றாம் நிலை வேர்கள் வளரும். அதே மாதிரி இந்த பிரைமரி ரூட்ல இருந்து முளைக்கக்கூடிய எல்லா சின்ன வேர்களையும் நம்ம லேட்ரல் ரூட்ஸ்னு சொல்றோம். இந்த மாதிரி டேப் ரூட் சிஸ்டம்லாம் டைகாட்டிலிடனஸ் பிளான்ட்ஸ், அதாவது இரு வித்திலை தாவரங்கள்ல இருக்கும். உதாரணத்துக்கு கேரட் செடி, அவரை செடி, மாமரம், வேப்ப மரமெல்லாம் சொல்லலாம். அடுத்தது ஃபைப்ரஸ் ரூட் சிஸ்டம் பத்தி பார்ப்போம். இந்த ஃபைப்ரஸ் ரூட் சிஸ்டம்ல ஒரே ஒரு மெயின் ரூட்டுக்கு பதிலா நிறைய ரூட்ஸ் ஒன்னா கொத்தா தண்டோட அடிப்பகுதியில இருந்து வளரும். இந்த கொத்துல இருக்க எல்லா ரூட்ஸும் மோஸ்டா கொஞ்சம் மெலிசா ஒரே சைஸ்ல தான் இருக்கும். இந்த மாதிரி இருக்க ஃபைப்ரஸ் ரூட்ஸ்லாம் மோனோகாட்டிலிடனஸ் பிளான்ட்ஸ், அதாவது ஒரு வித்திலை தாவரங்கள்ல இருக்கும். உதாரணத்துக்கு நெல், புல், மக்காச்சோளத்தெல்லாம் சொல்லலாம். இப்போ இந்த ரெண்டு வகையான வேர்களை பத்தி பார்த்தோம்ல, இப்போ இந்த வேர்களோட பயன்களை பத்தி பார்ப்போமா? இந்த வேர்கள் தான் ஒரு பிளான்ட்டை நிலத்துல ஃபிக்ஸ் பண்ணி வைக்க ஹெல்ப் பண்ணுது. இது கூட சேர்த்து கேரட், பீட்ரூட், முள்ளங்கி மாதிரியான பிளான்ட்ஸ்லாம் அதோட சாப்பாடை அதோட ரூட்ஸ்ல தான் சேமிச்சு வைக்குது. அது மட்டும் இல்லாம மண்ணில் இருந்து தண்ணியையும் கனிம சக்தியையும் இந்த ரூட் தான் உறிஞ்சி எடுத்துக்கிட்டு அந்த பிளான்ட்ஸ் உயிர் வாழ ஹெல்ப் பண்ணுது. ரூட் தான் மண்ணில் இருந்து தண்ணியையும் மினரல்ஸையும் அப்சார்ப் பண்ணுதுன்றது எப்படி தெரிஞ்சுக்கிறது? வாங்க அதை ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் வச்சு பார்ப்போம். கேரட்டும் ஒரு ரூட் தானே, அதை ப்ளூ கலர் இங்கு மிக்ஸ் பண்ண தண்ணியில வச்சு 2ல இருந்து 3 நாள் கழிச்சு
3 days later.
அந்த கேரட்டை ரெண்டு பாதியா கட் பண்ணி பாருங்க. அந்த கேரட்டுக்குள்ள ப்ளூ கலர் தெரியுதா? இதுல இருந்து ரூட்ஸ் தண்ணியை அப்சார்ப் பண்ணுதுன்றதை நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோல பிளான்ட்டோட பேசிக் ஸ்ட்ரக்சர் அண்ட் ஃபங்க்ஷனை பத்தி பார்த்தோம். நான் உங்களை இன்னொரு வீடியோல மீட் பண்றேன். பாய்.